ஹலோ மக்களே, என்னடா இவ்வளோ தண்டி கிழங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம காலையிலேயே சிக்கன் எடுத்து குழம்பு வச்சோம்ல,
അതെ.
அப்போ வந்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும், அந்த சிக்கன் குழம்ப வச்சுட்டு இந்த கப்ப கிழங்கு வச்சுட்டு புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். பண்ணலாமா?
ചെയ്യാലോ.
செய்யலாமே. பாப்பா தான் பேசுறது, அவள் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கா. அப்போ இந்த கப்ப கிழங்கு வச்சுட்டு நம்ம இன்னைக்கு புதுசாக ஒன்று செய்ய போகிறோம். சிக்கன் குழம்பும் இருக்குது, இந்த கப்ப கிழங்கு இருக்குது. என்னடா பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் புதுசாக ஒரு ஐடியா திங்க் பண்ணோம். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணுறோம், உங்களுக்குமே ஷேர் பண்ணலாம்னு நினச்சிதாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கப்பக்கிழங்கு வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. நம்ம இந்த தண்ணியை இருத்துட்டு கப்பக்கிழங்கை நல்லா கொலையா இடிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, கப்பக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நான் உப்பு போட்டேன் கொதிக்கும் போது, நல்லா வெந்துருச்சு. நீ வடிச்சிட்டு வரேன். நம்ம வந்துட்டு வாழை இலை எடுத்திருக்கோம். இந்த இலையை வந்து லேசாக வாட்டிக்கலாம். உங்களுக்கு நான் வெளியில வச்சுட்டு நல்லா தீ மூட்டிட்டு வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு தோட்டத்தில் நிறைய வேலை இருந்தனால அதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால தான் வீட்டுக்குள்ளேயே வச்சு செய்கிறேன். இல்லாட்டி நம்ம தோட்டத்தில் வந்து அடுப்பு வச்சு இந்த மாதிரி எல்லாம் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவும் இருக்கும். நாங்கள் இடையில அப்படிலாம் போய் என்ஜாய் பண்ணுவோம். அப்படி நம்ம பண்ணி சாப்பிடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் புதுமையாக இருக்கும் இல்லையா? அப்போ இப்போ வந்துட்டு நம்ம மனசு எல்லார் மனசுலையுமே ஒரு புதுமையான ஒரு இது. நெக்ஸ்ட் வந்து டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு வெளியில வச்சுட்டு தோட்டத்தில் வச்சுட்டு நம்ம சமைக்கிறது இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இலை வந்து நான் நல்லா வாட்டி எடுத்துட்டேன். இங்க ரெண்டு இலை வாட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி. அடுத்து நான் கப்பக்கிழங்கு எடுத்துட்டு வந்து இடிக்கும் போது காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு நல்லா இடிச்சு இந்த மாதிரி மைய கொலைய எடுத்துக்கிறணும். துடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துடுப்பை வச்சு நல்லா கிண்ட கிண்ட இந்த மாதிரி புட்டு மாதிரி வந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இலையை வச்சுட்டோம். அடியில் ஒரு பிளேட் வச்சிருக்கேன் நான். இந்த இலையில வந்துட்டு நம்ம நல்லா குழைவா அவிச்சு வச்சிருக்கிற இந்த கப்ப கிழங்கு எடுத்து போடுறோம். நல்லா சுட சுட கிழங்கு இருக்கு. அப்படியே இதை கொஞ்சம் நல்லா பரசி விட்டுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம காலையில வச்ச நம்ம சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்கு மேலாக அப்படியே அப்படியே போடுறோம். எப்படி நல்லா இருக்குல்ல, அப்படியே போடுறோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா மடக்குறோம்.
இப்படி நல்லா மடக்கி இப்படி இலையை நல்லா மடக்கிக்கலாம். இதே மாதிரி இந்த சைடும் மடக்கிட்டு இன்னும் நம்ம வாழை இந்த இலையிலே இருக்கும் பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒன்று எடுத்து இப்படி கட்டிக்கலாம். அவ்வளவுதாங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொன்று செஞ்சுக்கலாம். அதுலேயுமேவும் நம்ம நல்லா சிக்கன் கிரேவி எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா பரசி விட்டுக்கலாம். இதையும் இதே போல் நம்ம நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இனி என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிறத இந்த சட்டி கொஞ்சம் சூடு ஏறணுன்னையும் இப்படி வைக்கலாம். இதையும் இங்கே வச்சிடலாம். காமி பாப்பா, இப்படி நல்லா வச்சிருங்க. இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா சூடேறணும். சூடேறும்போது மறுபடியும் திருப்பி போடணும். இப்போ இப்படி இருந்து நல்லா கொஞ்சம் சூடேறி அந்த இலையெல்லாம் வெந்து வாசம் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்களா, நல்லா சூடேற ஆரம்பிச்சிச்சு. நான் திருப்பி வச்சிருக்கேன். இதே மாதிரி 2-3 தடவை திருப்பி வைக்கணும். அப்புறம் இந்த பக்கம் திருப்பி வைக்கணும், அந்த பக்கம் அதே மாதிரி வச்சு எடுக்கணும். நல்லா சூடேற சூடேற அந்த இலை வாசமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வச்சிருக்கிற அந்த கிழங்கு சிக்கனுக்கும் வாசத்தூள் கிளப்புங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். வேண்டாம், அப்படியே லைட்டாக கொஞ்சம் போல் இப்படி நம்ம அள்ளி தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து அந்த இலையிலையும் அந்த பாத்திரத்துலையும் படுற மாதிரி லேசாக விடுங்க, ரொம்ப வேண்டாம். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இனி ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். அந்த இலையெல்லாம் அப்படியே வெந்து நல்லா வாசனை தூள் கிளப்புதுல பாப்பா, சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் நம்மளோட வாழை இலை கப்பக்கிழங்கு சிக்கன் கிரேவி வச்சது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நல்ல ஒரு பேர் நீங்களே சொல்லுங்க. இங்கே வந்துட்டு கிழி பரோட்டா, அப்புறம் வந்துட்டு கிழி மீன் பொள்ளிச்சது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கிழியில வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிக்கனும் கப்பையுமேவும் வச்சு எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்கு, வாசமே வீடே தூக்குதுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டா? பாருங்க, வாவ், சூப்பராக இருக்கு. என்ன பாப்பா, ஒரு நிமிஷம் திருப்பி வச்சுக்கிறேன் பாப்பா. சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க. அப்பா சூப்பரா இருக்குங்க. எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். எங்க இருந்து தொடங்கன்னு தான் தெரியல. பாப்பா நீ ஒரு வா சாப்பிடு பாப்பா. இங்க வா, முதல்ல உனக்கு ஊட்டி விடுறேன் வா. இந்த சுட சுட அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா கொடுத்துக்கிறேன், இனி நான் சாப்பிட்றேன். சூப்பரா இருக்குங்க, சொல்லவே வேணாம். சுட சுட அப்படியே அழகா இருக்கு, வாய் எச்சி ஊறுது. நான் சமைச்சேன் அப்படிங்கிறதுக்காக சொல்லல, ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பரவாயில்லப்பா மஞ்சு, நல்லாவே பண்ணியிருக்க. நம்மளுக்கே ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தா நல்லா இருக்குல்ல.
என்னங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே நிறைய கப்பக்கிழங்கெல்லாம் கிடைக்குது. நீங்கள் ஒரு தடவை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, செமையாக இருக்கும். எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நம்ம மட்டும் சாப்பிட்டா போதுமா? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கலாம்ல, அவங்களே டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும். சரியா பாப்பா? ஒரு இது எடுத்திருக்கேன் பார்சல், அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். இருட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
കഴിച്ചിട്ട് ടേസ്റ്റ് എങ്ങനെയുണ്ടെന്ന് പറയൂ.